அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரண்டாவது சோமவார விரத நாள். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வந்து மூன்று முறை சொன்னாலே போதும், செல்வ வளம் வந்து அதிகரிக்கும், தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் என்ன, இந்த சோமவார இரண்டாவது திங்கட்கிழமை அன்று நாம எப்படி முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமைய சோமவார விரதமா சிவபெருமானுக்கு இருந்து வழிபாடு செய்வாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஐந்து திங்கட்கிழமையுமே நாம வந்துட்டு விரதம் இருக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்க விரதத்தை இந்த கார்த்திகை மாத திங்கட்கிழமையில ஆரம்பிச்சு தொடர்ந்து இருபத்தி ஓரு திங்கட்கிழமை நீங்க இந்த விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா நீங்க என்ன கேட்டாலும் சிவன் கொடுப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பாஞ்சாச்சரன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில. அதனாலதான் நான்கு வாரம் வரக்கூடிய இந்த சோமவார திங்கட்கிழமைய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமையும் சேர்த்து ஐந்து திங்கட்கிழமை வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இதை இருபத்தி ஓரு திங்கட்கிழமை வந்து கடைபிடிச்சாங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். அந்த எப்போ ஆரம்பிக்கணுங்கிறதையும் உங்களுடைய விருப்பம். நீங்க குடும்பம் வளரணும், தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படணும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறவங்க வளர்பிறையில வரக்கூடிய கார்த்திகை மாதத்துல திங்கட்கிழமை நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்ல நோய்கள் தீரணும், பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா தேய்பிறையில நீங்க திங்கட்கிழமை அன்று இந்த விரதத்தை வந்து நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய வேண்டுதலையும் பொறுத்து எந்த வளர்பிறை திங்கட்கிழமையில விரதம் இருக்கணுமா இல்ல தேய்பிறை திங்கட்கிழமையில விரதம் இருக்கணுமா அப்படிங்கறத நீங்களே தேர்வு செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நாம எப்படி விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யணுங்கிறத நான் சொல்லிடுறேன். காலையிலே எழுந்திருச்சு குளிச்சுட்டு முழுவதுமா உபவாசமாக இருக்கணும். காலையும் மதியமும் சாப்பிடக்கூடாது. மாலை வேளையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து விட்டு இரண்டு தீபங்கள் ஏத்தி, அதுவும் நெல்லிக்காய் தீபமாக ஏத்தி வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் செல்வ வளத்தை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு நீங்க வீட்டுக்கு வந்து லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பால் கொண்டாவது கண்டிப்பா அபிஷேகம் அப்படிங்கிறது செய்யணும். அபிஷேகம் செஞ்சுட்டு, இல்லைங்க நாங்க படம் மட்டும்தான் வச்சிருக்கிறோம், குடும்பமா அதாவது சிவன், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் நால்வரும் இருக்கிற மாதிரி படம் வீட்டில் வைக்கலாம். ஏன்னா சிவனை மட்டும் தனியா நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. இப்படி வச்சா ரொம்ப விசேஷம். அது மாதிரி படம் மட்டும்தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு வில்வ இலை அர்ச்சனை செய்யணும். கண்டிப்பா வில்வ இலையில நீங்க ஏதாவது போற்றிகள் சொல்லி நூத்தி எட்டு முறை வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படம் வச்சிருந்தாலும் விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். அதுவும் வலம்புரி சங்கு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா சங்காபிஷேகம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. ஆஹ் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல போய் கேட்டீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவார திங்கட்கிழமையில பாத்தீங்கன்னா சங்காபிஷேகம் சிவனுக்கு செய்வாங்க. அது மிக மிக ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வில்வ அர்ச்சனை அன்று செய்து நீங்க சிவன் கிட்ட என்ன கேட்டாலும் சிவன் கொடுத்து விடுவார். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி வீட்லயும் நீங்க நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்றீங்கன்னா தாராளமாக, அதாவது சிறு நெல்லிக்காய் இல்லைங்க, பெரு நெல்லிக்காய குட்டியா ஒரு ரவுண்டு மாதிரி நெய் ஊத்துற அளவுக்கு சின்னதா ஒரு பள்ளம் பறிச்சுட்டு அதுல வந்து நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லணும். நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்க வில்வ இலையால் அர்ச்சனை செய்து முடித்து விட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை மூன்று முறை நீங்க பாராயணம் பண்ணணும். இந்த பாடலை வந்து நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது சிவபுராணம் பாராயணம் பண்ணின பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இத எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூச்சு மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்த இணையடி நிழலே அப்படிங்கிற இந்த பாடலை வந்து நீங்க மூன்று முறை பாராயணம் பண்ணிட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வில்வ இலையால் அர்ச்சனை செய்துவிட்டு நெய்வேத்தியம் அப்படிங்கிறது நீங்க பழங்கள் வச்சுக்கலாம், பால் வச்சுக்கலாம், சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம், இல்ல சாம்பார் பொரியல் வச்சு நீங்க படையல் போட்டு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் நீங்க சாதம் செஞ்சு வச்சு நீங்க இந்த வழிபாட்டையும் செய்யலாம். இது உங்களுடைய விருப்பம். இப்படி இருந்து விரதம் வந்து மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை எல்லாம் முடிச்சிட்டு என்ன நெய்வேத்தியம் நீங்க செஞ்சு வச்சிருக்கிறீங்களோ அதையே நீங்க பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இப்படிதான் முறைப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சோமவார திங்கட்கிழமை அன்று சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க. இந்த சிவனை சோமவாரத்தன்று நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வதினால் நம்மளுக்கு சகல விதமான செல்வங்களும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். விரதங்களிலேயே சிறந்த விரதமாக நம்ம சொல்லப்படுவது இந்த சோமவார விரதம். சிவனுக்கு நிறைய விரத முறைகள் இருந்தாலும் விரதங்கள் இருந்தாலும் இந்த சோமவார திங்கட்கிழமை அன்று விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தும். இந்த ஒரு விரதம் இருந்து சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும். சகல விதமான முன்னேற்றங்கள், சுபகாரியங்கள் நம்ம வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோமவாரம் போன வாரம் நாங்க விட்டுட்டோமா, இந்த வாரம் நாங்க இருக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக இருக்கலாம். நீங்க நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஒரு காரியத்துக்காக நீங்க உங்க காரியம் நடக்கணுங்கிறவங்க இந்த கார்த்திகை சோம வாரத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க விரதத்தை. இருபத்தி ஓரு திங்கட்கிழமை வந்து நீங்க விரதம் இருந்து சிவனை இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய முறையில வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க என்ன கேட்டாலும் கண்டிப்பா ஈசன் தருவார். இந்த சோமவாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சங்காபிஷேகம் ரொம்ப விசேஷம். உங்க வீட்டுல வலம்புரி சங்கு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பால்ல நீங்க அபிஷேகம் செய்றீங்க இல்லைங்களா, அந்த பாலையே வந்து அந்த சங்குல ஊத்தி நீங்க ச அபிஷேகம் செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு போனீங்கன்னா அங்க சங்காபிஷேகம் நடக்கும். அந்த வழிபாட்டுல வந்து நீங்க கலந்துக்கலாம். கண்டிப்பா வில்வ அர்ச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைய தினத்துல வில்வ அர்ச்சனை செய்து சிவனை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயம் அவர்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழுமையா சிவபுராணம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா பாராயணம் பண்ணிக்கலாம். இப்ப சிவபுராணம் பாராயணம் பண்றதுக்கு ஈடாக இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய உங்களுக்கு டிஸ்பிளே தெரிஞ்ச அந்த பாடலை வந்து மூன்று முறை பாராயணம் பண்ணி சிவபெருமானை வழிபாடு செஞ்ச செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.